அந்த தகமை மைத்திரிக்கு இல்லை, கடுமையாக சாடியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர். மஹிந்த ராஜபக்ச இல்லாமல் தமிழ் மக்களுக்கு தீர்வு இல்லை. நாட்டின் ஜனநாயகம் இல்லாமல் போகும், ரணில் எச்சரிக்கை. பிரதமருக்கும் சீன தூதுவருக்கும் இடையில் இரகசிய சந்திப்பு. சூடுபிடிக்கும் மதுஸ் விவகாரம், இலங்கையின் உதவியை நிராகரித்த துபாய் போலீஸ். ஐநா தீர்மானத்தின் இணை அனுசரணையை மீளப்பெற மைத்திரி ஆலோசனை. தென்னிலங்கையில் பெரும் பரபரப்பு, உயிரிழந்த வர்த்தகரிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு. அந்த தகமை மைத்திரிக்கு இல்லை, கடுமையாக சாடியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர். அரசியலமைப்பு பேரவையை விமர்சிக்கும் தகமை ஜனாதிபதிக்கு கிடையாது, இவரது கருத்துக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாது என மக்கள் விடுதலை முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவை தொடர்பாக மைத்திரிபால சிரிசேன தெரிவித்த கருத்து தொடர்பில் பேசிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் பேசிய அவர், மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக செயற்படும் நோக்கத்தில் அரசியலமைப்பு பேரவையினை சாடும் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன பதவி விலகுவதே சிறந்தது. அரசியலமைப்பு பேரவையை விமர்சிக்கும் தகமை ஜனாதிபதிக்கு கிடையாது, இவரது கருத்துக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியலமைப்பு பேரவை 100% சிறப்பானது என்று மக்கள் விடுதலை முன்னணியினர் யாரும் குறிப்பிடவில்லை. ஒரு சில குறைபாடுகள் காணப்படுகின்றது. அவற்றை சுட்டிக்காட்டிய மஹிந்த ராஜபக்சவின் தரப்பினர் இன்று கடுமையாக எதிர்ப்பினை வெளிப்படுத்துகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல் அமைப்பினை தொடர்ச்சியாக துஷ்பிரயோகம் செய்தமையினையும் அதனை உயர்நீதிமன்றம் உணர்த்தியமையும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அரசியல் அமைப்பு பேரவை நீக்கப்பட வேண்டியது அல்ல, பலப்படுத்தப்பட வேண்டியது என்று மேலும் அவர் தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ச இல்லாமல் தமிழ் மக்களுக்கு தீர்வு இல்லை. மஹிந்த ராஜபக்ச வழங்கும் ஒரு அரசியல் தீர்வினை மாத்திரமே தெற்கு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மஹிந்த ராஜபக்ச பிரிவினைவாதத்துக்கு இடம் கொடுக்க மாட்டார் என்ற நம்பிக்கை தெற்கு மக்களுக்கு இருக்கின்றது என லங்கா சமாஜக் கட்சி தலைவர் பேராசிரியர் திஸ்ஸ விதான தெரிவித்துள்ளார். யாழில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசும்போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் பேசிய அவர், வடக்கு மக்களுக்கு அரசியல் தீர்வு கிடைப்பதில் தெற்கு மக்களுக்கு பிரச்சனை இல்லை. யுத்த காலத்தில் வடக்கு மக்கள் தெற்கில் வந்து வாழ்ந்தார்கள். அப்போது மக்கள் ஒற்றுமையாகவே இருந்தனர். ஆனாலும் மஹிந்த ராஜபக்ச வழங்கும் ஒரு அரசியல் தீர்வினை மாத்திரம் தெற்கு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
மஹிந்த ராஜபக்ச பிரிவினைவாதத்துக்கு இடம் கொடுக்க மாட்டார் என்ற நம்பிக்கை தெற்கு மக்களுக்கு இருக்கின்றது. அரசியல் தீர்வு காண கூட்டமைப்பு, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன சுதந்திர கட்சியுடன் இணைந்து எடுத்த முயற்சி தோல்வியடைந்து விட்டது. எனவே புதிய அரசாங்கத்தில் எமது சர்வ கட்சி குழுவின் பரிந்துரைக்கு அமைய நாம் தீர்வினை பெற்றுக் கொடுக்க முயற்சிப்போம். மஹிந்த ராஜபக்ச அங்கீகரித்த ஒரு தீர்வு முன்வைக்கப்பட்டால் அதனை சிங்கள மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே மஹிந்த ராஜபக்சவினை மீறி ஒருபோதும் தமிழர்கள் தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியாது என அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டின் ஜனநாயகம் இல்லாமல் போகும், ரணில் எச்சரிக்கை. நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக கட்சி பேதங்களின்றி நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமே 19வது திருத்தச் சட்டம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆனைமடுவ மருத்துவமனையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு பேசும்போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு மேலும் பேசிய அவர், அரசியல் அமைப்பில் 19வது திருத்தத்தை ரத்து செய்தால் நாட்டின் ஜனநாயகம் சுதந்திரம் இல்லாமல் போகும். 19வது திருத்தம் என்பது உரிமைகளுக்கான சட்டம். நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக கட்சி பேதங்களின்றி நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமாகும். 19வது திருத்தத்தின் பலன்கள் தற்போது வெளியாகின்றன. அரசாங்கத்தை விமர்சித்தல், போராட்டங்கள், சுதந்திரமாக செயற்படுதல், தகவல்களை பெற்றுக்கொள்ளல் என்பன இந்த 19வது திருத்தச் சட்டத்தின் கீழே சாத்தியப்பட்டது என்றார். பிரதமருக்கும் சீன தூதுவருக்கும் இடையில் இரகசிய சந்திப்பு. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சீன தூதுவர் டென் ஜூவானுக்கும் இடையில் இரகசிய சந்திப்பு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக நகர பகுதியில் இந்த இரகசிய சந்திப்பு நடத்தப்பட்டுள்ளதாக சிங்கள வார இறுதி ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. துறைமுக நகர திட்டத்தின் முக்கியஸ்தர் ஒருவரின் தலையீட்டின் அடிப்படையில் இந்த சந்திப்பு சுமார் 4 மணித்தியாலங்கள் நீடிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இந்த சந்திப்புக்காக தமது அதிகாரப்பூர்வ வாகனத்தை பயன்படுத்தவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. துறைமுக அபிவிருத்தி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூடுபிடிக்கும் மதுஸ் விவகாரம், இலங்கையின் உதவியை நிராகரித்த துபாய் போலீஸ். பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் மாகந்துரே மதுஸ் விவகாரம் இலங்கையில் அரசியலில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுஸின் கைதினை தொடர்ந்து இலங்கையின் பிரபல அரசியல்வாதிகள் தொடர்பான பல ரகசியங்கள் அம்பலமாகி வருகின்றன. இந்நிலையில் மதுஸ் தலைமையிலான குழுவினரிடம் விசாரணைகளை மேற்கொள்ள இலங்கை போலீசார் அனுமதி கோரியிருந்தனர். எனினும் இலங்கை போலீசாரின் எந்தவொரு உதவியும் தேவையில்லை என துபாய் போலீசார் நிராகரித்துள்ளனர். ஒரு போலீஸ் அதிகாரியை கூட அனுமதிக்க முடியாது என துபாய் போலீஸ் உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கு அறிவித்துள்ளனர். இதேவேளை மதுஸ் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ள எந்த ஒரு இலங்கை அதிகாரிகளும் துபாய் நோக்கி செல்லவில்லை என இராஜதந்திர அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற விருந்து ஒன்றின் போது பாதாள உலக குழுக்களின் தலைவரும் பிரபல போதைப் பொருட்கள் கடத்தல்காரருமான மாகந்துரே மதுஸ் உட்பட பலர் அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐநா தீர்மானத்தின் இணை அனுசரணையை மீளப்பெற மைத்திரி ஆலோசனை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் 2015இல் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு வழங்கிய இணை அனுசரணையை மீளப்பெற ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன ஆலோசித்துள்ளார். அதனை இணை அனுசரணையை விலகிக் கொள்ள முடியும் என நான் விரும்புகின்றேன். அதற்கான பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன குறிப்பிட்டுள்ளார். ஐநா தீர்மானத்தின் ஊடாக இராணுவத்தை தண்டிக்க ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் பெரும் பரபரப்பு, உயிரிழந்த வர்த்தகரிடமிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு. தென்னிலங்கையில் உயிரிழந்ததாக நம்பப்படும் வர்த்தகரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தமையினால் பெரும் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. புஸ்ஸரத்ன உதாகம பிரதேசத்தில் வர்த்தகர்கள் இருவர் போலீசாரினால் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்டு ரத்கம பிரதேசத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. காலி கொழும்பு பிரதான வீதி மற்றும் ரயில் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் அந்த பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக காலி கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து பல மணித்தியாலங்கள் தடைப்பட்டுள்ளது. பாரிய நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக கடற்கரை ரயில் போக்குவரத்து சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கொலை செய்யப்பட்ட இருவரது உறவினர்கள் உட்பட பிரதேச மக்கள் 300 பேர் கலந்து கொண்டுள்ளனர். ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு எந்த ஒரு அதிகாரியும் முயற்சிக்கவில்லை. ஆர்ப்பாட்ட பகுதிக்கு விசேட அதிரடிப்படையினர் மாத்திரம் சென்ற நிலையில் அவர்களுக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் ஆர்ப்பாட்டம் இடம்பெறும் இடத்திலிருந்து 500 மீட்டர் தூரத்தில் அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கியுள்ளனர். ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்துக்கு சென்ற கடற்படையின் அதிகாரிகளுக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் மூவர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்தில் காணாமல் போனதாக கூறப்படும் மஞ்சு என்பவரின் தந்தைக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அந்த அழைப்பில் அப்பா மஞ்சு பேசுகின்றேன் என கூறப்பட்டுள்ளது. எனினும் பேசுவது மஞ்சு அல்ல என நினைத்த தந்தை தான் பிறந்த இடத்தையும் பிறந்த திகதியையும் கூறுமாறு கேட்டுள்ளார். எனினும் அதற்கு பதிலளிக்காமல் தான் மஞ்சு எனவும் தனக்கு எவ்வித பிரச்சினை இல்லை எனவும் அழைப்பை ஏற்படுத்திய நபர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நிறுத்துவதற்கு போலீசார் நடத்தப்படும் நாடகம் என அங்குள்ளவர்கள் சந்தேகிப்பதால் பதற்றமான நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.